ஃபைண்ட் எக்ஸ், எக்ஸை கண்டுபிடிக்கணும். GF f of x equal to fg g of x. அதாவது இந்த எல்ஹெச்எஸ்ஸையும் ஆர்ஹெச்எஸ் உடைய வேல்யூ தனித்தனியாக கண்டுபிடிச்சி அதுக்கு பிறகு தான் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும். எக்ஸ் மதிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ கிவனில் என்ன கொடுத்துருக்காங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. F of x equal to 3x plus 1, g of x equal to x plus 3. அப்போ நம்ம இது ரெண்டையும் எடுத்து தான் இது எல்ஹெச்எஸ் இது ஆர்ஹெச்எஸ்ன்னு எடுத்து ப்ரூஃப் பண்ணி ரெண்டுத்தையும் ஈக்குவல் பண்ணோம்னா நமக்கு எக்ஸ் வேல்யூ கிடைக்கும். எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். G f f of x, G f f of x கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இந்த ஜி அப்படியே வச்சுக்கிங்க. ஒரு இது பேர் க்ளோஸ் இன்டர்வல், பெரிய ப்ராக்கெட் பேர் க்ளோஸ் இன்டர்வல் போட்டுக்கோங்க. இந்த எஃப்ஐ உள்ளே போடுங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணும், ஒரு ஓப்பன் இன்டர்வல் போடுங்க. இதுதான் ஓப்பன் இன்டர்வல். இந்த எஃப் ஆஃப் எக்ஸை இது உள்ளே போடுங்க. போட்டுட்டு இந்த ஓப்பன் இன்டர்வலை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த க்ளோஸ் இன்டர்வலையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ என்ன செய்யணும்னா எஃப் ஆஃப் எக்ஸை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதோடைய வேல்யூ எடுத்து இந்த எஃப்ல சேர்ப்போம் செகண்டு. தேர்ட் இதெல்லாம் கண்டுபிடிச்சி ஜியில் சேர்க்கணும். அப்போ 3 ஸ்டெப் இருக்குது இதில். அப்போ நம்ம ஈக்குவல்ட்டு போட்டுட்டு இந்த ஜி அப்படியே இருக்கும், இந்த பெரிய ப்ராக்கெட் அப்படியே போடுங்க, எஃப்பும் அப்படியே தான் இருக்கும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் தான் நம்ம கொஸ்டினில் இருக்குது. F of x equal to 3x plus 1. அப்போ இந்த ப்ராக்கெட் இருக்கு இல்லையா, அந்த ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுடைய மட்டும் வேல்யூ 3x plus 1 அங்கே அப்ளை பண்ணுங்கள். 3x plus 1 close the bracket, இந்த ப்ராக்கெட்டையும் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன கண்டுபிடிக்கணும், நெக்ஸ்ட்டு இங்கே எஃப் இருக்கிறதுனால நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் தான் தெரியணும். அப்போ f of x equal to 3x plus 1. ஆனால் இங்கே எக்ஸுடைய வேல்யூ என்ன இருக்குது, இதுதான் எக்ஸ் வேல்யூ இந்த ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ x equal to 3x plus 1 தான். அப்போ நாம் என்ன கண்டுபிடிக்க போகிறோன்னா, இந்த சைட் போடுறோம் பாருங்க, ரைட்லேயே போடுறோம். இதை f of 3x plus 1 இருக்கு இல்லையா, ஈக்குவல் டு இந்த எக்ஸுக்கு பதில் 3x plus 1, F அப்படியே இருக்குது, இந்த எக்ஸுக்கு பதில் மட்டும்தான் மாறுது 3x plus 1. அப்போ ஈக்குவல் டு அப்படியே இருக்கும், இந்த 3யும் அப்படியே இருக்கும். இந்த எக்ஸுக்கு பதில் தான் என்னது 3x plus 1 போடணும். அப்போ இன்ட்டு 3x plus 1, இந்த ப்ளஸ் 1ஐயும் எழுதணும், ப்ளஸ் 1 ஈக்குவல் டு, இந்த ஈக்குவல் டு கொஞ்சம் முன்னாடி போடுறேன், ஈக்குவல் டு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறத இந்த 3ஆல் மல்டிப்ளை பண்ணும். இந்த ப்ராக்கெட்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க, 2 பேர். இதையும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணும், இதையும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணும். அப்போ 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 3 3 are 9, 9ஆ இங்கே எக்ஸ் இருக்குது, எக்ஸு இங்கே ப்ளஸ் இருக்குது, plus sign, 3 1 is 3. இந்த ப்ளஸ் 1ஐயும் இங்கே அப்படியே எழுதணும், ப்ளஸ் 1 ஈக்குவல் டு இந்த 9x அப்படியே இருக்கும்.
ப்ளஸ் இது 3 + 1 4. இது யாருடைய வேல்யூனா f of 3x + 1 உடைய வேல்யூ. இப்போ இது கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இந்த வேல்யூவை தான் இங்கே அப்ளை பண்ணணும், இந்த இடத்துல வந்து போடணும். அப்போ ஈக்குவல்ட்டு அப்படியே இருக்கும், ஜி அப்படியே இருக்கும், இந்த ப்ராக்கெட் அப்படியே இருக்கும். இந்த f of 3x + 1 உடைய வேல்யூ நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். யாருன்னா 9x + 4, 9x + 4, close the bracket. G f f of x உடைய வேல்யூ தான் இது. ஈக்குவல் இப்போ இங்கே ஜி இருக்கிறனால அப்போ நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் தான் எழுதணும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸ் என்ன? G of x equal to x plus 3, x plus 3. G of x equal to x plus 3. அப்போது இங்கே நமக்கு ஜி ஆஃப் என்ன இருக்குன்னா இங்கே போடுறேன், g of 9x + 4 இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 9x + 4 இருக்குது. அப்போ எக்ஸ் இருக்குது, எக்ஸுக்கு பதில் தான் 9x + 4. அப்போது நான் g of 9x + 4 equal to இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இங்கே எக்ஸ் இருக்குது. அப்போ இங்கே 9x + 4னா இந்த இடத்துல என்ன வரும்? 9x + 4 வரும். அப்போ இந்த இடத்துல மட்டும்தான் மாறும். அப்போ 9x + 4 + 3 equal to 9x அப்படியே இருக்கும். 4 + 3 ஆட் பண்ணும்போது 7. இது யாருன்னா g of 9x + 4. இப்போது இது வந்து இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம். G of 9x + 4 அதோடைய ஆன்சர் என்ன? 9x + 7 வந்திருக்கு. இது யாருடைய வேல்யூனா gf f of x. இது யார்? LHS. LHS கண்டுபிடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு யாரை கண்டுபிடிக்கணும்னா RHS. ஆர்ஹெச்எஸ்னா எஃப் ஜி ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்கு. F g g of x equal to இந்த எஃப் அப்படியே எழுதுகிறோம். இந்த ஜிக்கு என்ன பண்ணுறோம்? ஒரு பெரிய க்ளோஸ் இன்டர்வல் போடுறோம். அடுத்தது ஜி எழுதுகிறோம். இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லையா, அது ஓப்பன் இன்டர்வலில் போடணும். ஜி ஆஃப் எக்ஸு அதை க்ளோஸ் பண்ணிடணும். இந்த ப்ராக்கெட்டையும் க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அந்த ஆன்சர் எடுத்துன்னு வந்து இந்த ஜியோட சேர்க்கணும். இந்த ஆன்சர் எடுத்துன்னு வந்து எஃபோட சேர்க்கணும். அப்போ இதுலேயும் 3 ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஈக்குவல்ட்டு அப்படியே போடுங்க. ஈக்குவல்ட்டா எஃப் அப்படியே இருக்கும், இந்த ப்ராக்கெட் அப்படியே இருக்கும், ஜியும் அப்படியே இருக்கும். இந்த ப்ராக்கெட்டில் தான் யார் வருவாங்கன்னா g of x. G of x நம்ம மதிப்பு தெரியும், எக்ஸ் ப்ளஸ் 3. அதை எடுத்து வந்து இங்கே அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போது இந்த ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ என்னென்னா g of x plus 3. அப்போ ஜின்னு தொடக்கிறதுனால g of x plus 3. அப்போ g of x plus 3 தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ g of x equal to x plus 3. அப்போது இங்கே எக்ஸ் உடைய மதிப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொன்ன இந்த எக்ஸ், இங்கே எக்ஸ் தானே வரணும். இங்கே எக்ஸ் மதிப்பு என்ன இருக்குன்னா எக்ஸ் ப்ளஸ் 3 இருக்குது. எக்ஸ் ப்ளஸ் 3. அப்போது நான் ஜி எழுதுகிறேன். ஜி எடுக்கிற இடத்துல என்ன பண்ணுறோம்? எக்ஸ் ப்ளஸ் 3 அப்ளை பண்ண போகிறோம். ஈக்குவல் டு இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும்? எக்ஸ் ப்ளஸ் 3, இந்த ப்ளஸ் 3 லாஸ்ட்டில் எழுதணும். ஈக்குவல் டு எக்ஸ் அப்படியே இருக்கும். இந்த 3 ப்ளஸ் 3 6. இதோடைய ஆர் வேல்யூனா g x plus 3, g of x plus 3. அப்போ இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஈக்குவல் டு அப்படியே இருக்கும், இந்த எஃப் அப்படியே இருக்கும். இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே யாருடைய வேல்யூ வருவானா எக்ஸ் ப்ளஸ் 6. அதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ தேர்ட் ஸ்டெப் எஃப்ஆ, எஃப்னு யார் எழுதுனா f of x. F of x equal to 3x plus 1. ஆனால் இங்கே நமக்கு இந்த இடத்துல எக்ஸுடைய வேல்யூ என்ன இருக்குன்னு பாருங்களேன். இங்கே x value x plus 6 இருக்குது. X value x plus 6. அப்போ இந்த எக்ஸ் இருக்க இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? எக்ஸ் ப்ளஸ் 6 சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போது எஃப் அப்படியே இருக்குமா? எஃப் இந்த எக்ஸ் ப்ளஸ் 6, எக்ஸ் பதில் என்ன பண்ணுறோம்? X plus 6 equal to 3 அப்படியே இருக்குமா? இந்த எக்ஸுக்கு பதில் எக்ஸ் ப்ளஸ் 6, இந்த ப்ளஸ் 1 ஈக்குவல் டு இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறதுக்கு ரெண்டு பேருக்குமே 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இங்கேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும், இங்கேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 3x 3x வருமா? 3 into x 3x plus sign இருக்கா? 3 6 are 18, 3 6 are 18 plus 1 equal to 3x அப்படியே இருக்கும், ப்ளஸ் 18 ப்ளஸ் 1 வந்து 19. இது யாருடைய மதிப்புன்னு சொன்னால் f of x plus 6 உடைய வேல்யூ. இப்போ இது கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ இதோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. யார்? 3x plus 19. அப்போ இங்கே எழுதுங்க 3x plus 19. அப்போ கண்டுபிடிச்சிட்டோம், மூணு ஸ்டெப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது யாருன்னா ஆர்ஹெச்எஸ். இப்போ கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபைண்ட் எக்ஸ், எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். இஃப் இந்த எல்ஹெச்எஸ்ஸையும் ஆர்ஹெச்எஸ்ஸையும் ஈக்குவல் பண்ணிங்கன்னா எக்ஸ் மதிப்பு கிடைக்கும். LHS equal to RHS. GF f of x equal to f g g of x. இது எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் இல்லையா? இந்த எல்ஹெச்எஸ் வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோன்னா 9x plus 7. இங்கே அப்ளை பண்ணுங்கள். 9x plus 7 equal to f g g of x இருக்குது, அதோடைய வேல்யூ என்ன? ஆர்ஹெச்எஸ்னா 3x plus 19.
19. இப்போது நமக்கு வந்து எக்ஸ் வேல்யூ தான் வேணும். அப்போ 9x இங்கே அப்படியே வச்சுக்கின்னு இந்த ஈக்குவல்ட்டை தாண்டி இருக்குது இந்த 3x. இது ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது மைனஸ் 3xாக மாறும். இது ப்ளஸ் 3x, ஈக்குவல்ட்டை தாண்டி வந்தால் மைனஸ் 3x. ஈக்குவல்ட்டா இந்த ஈக்குவல்ட்டு அப்படி இருக்குது. 19 இங்கே இருக்குது. ஏன்னா கான்ஸ்டன்ட் நம்பர் நம்பரோட சேர்த்தணும். இப்போ இந்த ப்ளஸ் 7 வந்து என்னாண்ட தாண்டி வரும்போது மைனஸ் 7ஆக மாறும். இப்போது இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு. அப்போ 9xலேருந்து 3x போனால் மீதி எத்தனைன்னா அப்போ 6x equal to இங்கே ப்ளஸ்ஸு, இது மைனஸ். ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருந்தால் மைனஸ் பண்ணி கிரேட்டஸ்ட் நம்பர் சைன் போடணும். அப்போ கிரேட்டஸ்ட் நம்பர் யாருன்னா 19, அதான் ப்ளஸ் சைனு. அப்போ 19லேருந்து 7 போனால் 12. கிரேட்டஸ்ட் நம்பர் சைன் வந்து ப்ளஸ், அது போட்டாலும் ஒன்று போடாட்டாலும் ஒன்று. இப்போ 6x equal to 12. 6x என்பது மல்டிப்ளைல இருக்குது. நமக்கு எக்ஸ் வேல்யூ தான் வேணும். அப்போ எக்ஸ் இங்கே வச்சுக்கிறோம். இந்த ஈக்குவல்ட்டு இங்கே இருக்கும், இந்த 12 இங்கே இருக்கும். இந்த மல்டிப்ளைல இருந்து ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது பையில் வரும். இப்போ டிவைட் பண்ணுங்கள். 1 6 is 6, 6 2 are 12, அப்போ 2. அப்போ எக்ஸுடைய வேல்யூ என்னென்னா 2. கொஸ்டினில் எக்ஸ் வேல்யூ கேட்டாங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 2 கண்டுபிடிச்சாச்சு.